பக்கத்தில் தென்பெண்ணை ஆறு எங்கள் அருகாமையில் ஓடிக்கொண்டிருக்குது. வெள்ளத்தில் போய் மச்சான் போகிறான், அந்தாலும் பயிர் வைக்க போகிறான். விவசாயத்தில் அதிகமாக தண்ணி வந்தாலும் அடிச்சுன்னு போய் இறந்துடுறான். மறாவது நாள் பிரேதம் கிடைக்குது. போலீஸ் மெம்பரில் விஓ எல்லாம் தாசில்தார் முறையில் வெரிஃபிகேஷன் பண்ணி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறோம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து திரும்ப அடக்கம் பண்ணிடுறோம். அடக்கம் பண்ணிட்டு உடனே அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொடுன்னு விஓ தாசில்தார் கேட்குறாங்க. எல்லா சர்டிஃபிகேட்டையும் வாங்கி கொடுக்குறோம். கொடுத்துட்ட பிறகு அரசு உதவித்தொகைக்காக மேல்படி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. பரிந்துரை பண்ணிவிட்டு கலெக்டருக்கு அனுப்பிச்சிருன்னு சொல்கிறாங்க. ஒரு கொஞ்ச நாள் கலெக்டர் இந்த ஆர்டர் வந்த உடனே நீ வரலான்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதோடு விட்டுட்டு எனக்கு கரும காரியம் பண்ணிட்டு வேலையை பார்த்துருக்கோம். திரும்ப திடீர்னு நேற்று ஒரு நேற்று ஏ ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒருத்தர் வராரு. மூன்றரை மணிக்கு சாயங்காலம் வந்து இது மாதிரி நான் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வரேன், உங்கள் கலெக்டர் நாளைக்கு வந்து உங்களுக்கு செக் கொடுக்குறாரு, மூன்றரை லட்சம் பணம் செக் கொடுக்குறாரு. செக்கில் வந்து ஒன்றரை லட்சம் ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் வந்து பசங்க மேலே டெபாசிட் பண்ணிடுறாரு. ஒன்றரை லட்சத்தை உங்கள் கேஷாக கொடுத்துட்றாரு அப்படின்னு நாளைக்கு வந்து ஆதார் கார்டு எல்லாத்தையும் உங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாத்தையும் கொடுங்க, பசங்களுது உங்களுது பாப்பாது எல்லாத்தையும் கொடுங்கன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிட்டு கடைசியில் போகக்குள்ள ஆஃபீஸ் செலவுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சரிங்க ஐயா, அம்மா தூரம் வந்துருக்கீங்களே, சரிங்க ஐயா பார்த்து பண்ணுங்க ஐயா, அந்த பொண்ணு ரெண்டு குழந்தை, ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது, பாதிக்கப்பட்ட பொண்ணு யாருமே இல்லை, சின்ன வயசில் இறந்துடுச்சு. சரி அரசு ஐயா கிட்ட சொல்லி ஏதோ ஒரு வேலைகளை ஒன்று சொல்லின்னு சொன்னேன், வாங்கி தரேன்னு சொன்னார். வேலை வாங்கி தரேன், அது ஆயாம்மா வேலை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன் அதுக்கு தான் சொல்ல வேணாம். நாங்கள் நம்பிட்டோம். சரி ஒரு வேலையாவது போட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்தையும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை கொடுக்குறோம். காலையில் மணி வந்து மணி ஏழு மணிக்கு நைட்டு ஃபோன் பண்ணி உடனே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எங்கள் அக்கௌண்ட்டில் போடுங்க, இமிடியட்லாக என் அக்கௌண்ட்டில் போடு போடுங்க, இல்லை டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு. ஐயா இந்த நேரத்தில் என்கிட்ட காசு இல்லை, அந்த பொண்ணு ஏற்கனவே கணவனை இழந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது, அதனால் நாங்கள் வந்து காலையில் நகை இந்த நகை தான் வச்சு விற்று தான் வச்சு கொடுக்கணும். காலைல பத்து மணிக்கு நகை வச்சாலும் இல்லை விற்றாலும் விற்று கொடுக்குறேன் உங்களுக்கு, நாளைக்கு ஒன்று பத்து ரெண்டரை மணிக்கு நேரில் கொடுத்துட்றேன், ஏழை டிடி எடுக்க சொன்னால் நம்பர் எனக்கு அனுப்பிச்சி விடுன்னு சொல்கிறேன். மறுநாள் நாள் காலையில் பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் தேடுறோம், சுவிட்ச் ஆஃப் பண்ணுது ஃபோனு. திரும்ப கலெக்டர் ஆஃபீஸில் இது மாதிரி ஒருத்தர் வேலை செய்கிறான்னு தேடின்னு வரோம். தேடின்னு வந்து விசாரிக்குள்ள அது மாதிரி ஒரு ஆளே இங்கே இல்லைன்னு ஆஃபீஸில் சொல்கிறாங்க. ஐயா கிட்ட மேற்படி இது மாதிரி எங்களை ரொம்ப மனநலத்தை ஏழு மணிக்கு அந்த பொண்ணு மேலே ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட குடும்பம் அது. அது ஐயா அவர்கள் நேரத்தை ஆகிட்டு அவர் நேரம் கண்டுபிடிச்சி எங்களுக்கு நீதி கிடைக்குமாறு மனு கொடுத்துருக்கோம். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன். தலையிட்டு வாய்ஸ் ரெக்கார்டு என் வாய்ஸ் ரெக்கார்டையும் அவர் அனுப்பிச்சிருக்கேன். இறந்தவருடைய ஃபோட்டோ ரமேஷ் ஃபோட்டோ அந்த குழந்தைங்க ஃபோட்டோலாம் அவர் அனுப்பிச்சிருக்கேன். அவர்கிட்ட பின்ட்ரைவ் ரெக்கார்டாக இருக்குது. எங்கள் நேராக தலையிட்டு எங்களுக்கு உதவி செய்யுமாறு எனக்கு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியர் அவர் சந்திக்க முடியலைங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து அவர் பரிந்துரை பண்ண வீடு வாங்கியிருக்காங்க. அவர் வந்து இப்போ நாளைக்கு உங்களுக்கு அவர் சம்மந்தப்பட்ட அதிகாரி எங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.